அதாவது வெட்டும் பெருமாள் பாண்டியர்ன்றது யாருன்னா, கடைசியா மதுரையிலிருந்து பாண்டிய மன்னர்கள் டோட்டலா இங்க விட்டு வெளியேறி தென்காசி பக்கம் போயிட்டாங்க. தென்காசியில வந்து பாத்தீங்கன்னா அங்க மையப்படுத்தி இளவேலங்கல்ன்ற இடத்த வந்து மையப்படுத்தி அவங்க வந்து அங்க ஆட்சி செஞ்சுட்டு இருக்காங்க. அந்த வெட்டும் பெருமாள் பாண்டியர் வந்து பாத்தீங்கன்னா தனக்காக போரிட்டு இறந்த தன்னோட தளபதிக்கும் தன்னுடைய மகனுக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நடுகல் எழுப்புறாப்புல. அந்த நடுகல் என்ன பண்றாருன்னா, தான் யாரு, தன்னோட சமுதாயம் என்னன்னு சொல்லி தெளிவா கொடுத்திருக்காப்புல. எப்படி கொடுத்திருக்காருன்னா, ஆனா என்ன நடக்குதுன்னா வந்து இன்னொரு சமுதாயத்தை சேர்ந்த பணம் சம்பாதிக்க வேண்டும் அப்படின்ற நோக்கத்துல வந்து என்ன பண்றாங்கன்னா, அந்த மக்கள்கிட்ட வந்து வசூல் பண்ணிக்கிட்டு நம்ம தான் பாண்டியரு, வெட்டும் பெருமாள் பாண்டியர் நாங்க தான் அப்படின்னு சொல்லி வந்து இல்லாத விஷயத்தை வந்து கொண்டு போய் கான்ட்ரவர்சி கொண்டு போய் விடுறாங்க. கவர்மெண்ட் ஆத்தென்டிகேட்டடா அந்த திருநெல்வேலி மியூசியம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த ஒரு புக்கு கையேடு இருக்கு. அந்த கையேட்டுலயே வந்து பாத்தீங்கன்னா தெளிவாக இது போக வந்து பாத்தீங்கன்னா பிரிட்டிஷ் டயத்துல எபிகிராஃப் இண்டிகான்னு சொல்லுவாங்க. வருஷம் வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்காலஜிக்கல் டிபார்ட்மெண்ட் ரிலீஸ் பண்ணும். அதுலயும் வந்து பாத்தீங்கன்னா வந்து இப்ப அந்த வெட்டும் பெருமாள் பாண்டியருக்கு முதல் முதலாக அவருடைய மகனுக்கு வந்து பாத்தீங்கன்னா கோவில்பட்டியில
இப்ப சமீப காலமா பாத்தீங்கன்னா சமூக வலைதளத்துல ஒரு பேர் வந்து அதிகமா வந்து விமர்சனத்துக்குள்ளாயிருக்கு. அதாவது வெட்டும் பெருமாள் பாண்டியன் சொல்லிட்டு ஒரு பாண்டியர் மன்னர் அப்படின்ற ஒரு பேர் புதுசா வந்து மக்கள் வந்து இது முன்னாடி யாருமே அறியாத ஒரு பேர் வந்து மிகப்பெரிய விமர்சனத்துக்குள்ளாது. இது குறித்து நீங்க சமீபத்துல கோவில்பட்டியில கூட நீங்க பேசியிருந்தீங்க, அதை பற்றி ஒரு முழு விவரம் கொடுங்க சார்.
இல்ல இந்த வெட்டும் பெருமாள் பாண்டியர் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா சமீப காலம்ன்றது இப்போ ஒரு 3-4 மாதமா வந்து பாத்தீங்கன்னா நிறைய கான்ட்ரவர்சியும் நிறைய இடத்துல வந்து பாத்தீங்கன்னா பதிவு செய்யப்பட்டு வருது. இதை பத்தி வந்து பாத்தீங்கன்னா ஒரு 1.5 வருஷத்துக்கு முன்னாடியே ஒரு புக் ஒருத்தர் ரிலீஸ் பண்ணாப்புல. இந்த புக்கை வந்து போய் நிரூபிச்சிட்டா 10 லட்சம் தருவேன்னு சொல்லி ஒருத்தர் பயங்கரமாலாம் பேசிட்டு இருந்தாப்புல. Twitterல என்கிட்ட நல்லா வசமா மாட்டினாப்புல. கேட்ட கேள்விக்கு பதில் சொல்ல முடியல. ஆனா அப்பயே சொன்னேன் நான், இந்த மாதிரி வந்து கடைசி பாண்டிய மன்னர் வந்து யாருன்னு தெரியுமா உங்களுக்கு? அவர் வந்து ஒரு போர் நடந்துச்சு, அந்த போரை பத்தி உங்களுக்கு தெரியுமான்னு கேட்டதுக்கு அவர் தெரியலன்னு சொல்லிட்டு போயிட்டாப்புல. அதாவது வெட்டும் பெருமாள் பாண்டியர்ன்றது யாருன்னா, கடைசியா மதுரையிலிருந்து பாண்டிய மன்னர்கள் டோட்டலா இங்க விட்டு வெளியேறி தென்காசி பக்கம் போயிட்டாங்க. தென்காசியில வந்து பாத்தீங்கன்னா அங்க மையப்படுத்தி இளவேலங்கல்ன்ற இடத்த வந்து மையப்படுத்தி அவங்க வந்து அங்க ஆட்சி செஞ்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்த கூட வந்து பாத்தீங்கன்னா வந்து பாண்டியர்கள் இருக்கக்கூடாதுன்ற ஒரே காரணத்துக்காண்டி இந்த தெலுங்கு லாபி, இப்ப நம்ம பேசுறோம் பாத்தீங்களா, இந்த தெலுங்கு லாபின்றது அன்னைக்கு இருந்த வெங்கடராசான்னு ஒருத்தர் இருந்தாப்புல. அவர் வந்து பாத்தீங்கன்னா வந்து அந்த வடுகப்படை, அந்த வடுகப்படை வந்து பாத்தீங்கன்னா எந்த முன்னெச்சரிக்கையும் எல்லாம் கொடுக்காமல், ஏன்னா நம்ம வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஒரு பாரம்பரியம் மிக்க ஒரு பாண்டியர் பரம்பரை. பாண்டியர்கள் வந்து எப்படின்னா அந்த அந்தணர்கள், பெண்கள், குழந்தைகளை வந்து தாக்கக்கூடாது, எந்த நேரத்துல வந்து பார்த்தா சண்டையிடணும்னு சொல்லி வந்து ஒரு விதிமுறை வச்சு போறது. ஆனா வடுகப்படைக்கு அது எதுவுமே கிடையாது. அந்த வடுகப்படையானது என்ன பண்ணுதுன்னா வந்து அந்த இளவேலங்கல் இடத்துக்குள்ள நுழைஞ்சு அங்க இருக்க வந்து பார்த்தீங்கன்னா பெரிய ஃபைட் நடக்குது. அந்த ஃபைட்ல வந்து பாத்தீங்கன்னா வெட்டும்பெருமாள் பாண்டியரும் வெங்கல்ராச நாயக்கன் படையும் நேருக்கு நேரம் மோதிக்கிறாங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா வெட்டும்பெருமாள் பாண்டியர் வந்து பாத்தீங்கன்னா வந்து ஜெயிச்சிராப்புல, ஆல்மோஸ்ட் வந்து ஜெயிச்சிராப்புல. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா மீண்டும் தோக்கடிக்கப்படுறாப்புல. அந்த வெட்டும் பெருமாள் பாண்டியர் வந்து பாத்தீங்கன்னா தனக்காக போரிட்டு இறந்த தன்னோட தளபதிக்கும் தன்னுடைய மகனுக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நடுகல் எழுப்புறாப்புல. அந்த நடுகல் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட இன்னைக்கு வந்து 500 வருஷம் ஆச்சு. அந்த நடுகலை வந்து பாத்தீங்கன்னா அந்த ஊர்ல இருந்து எடுத்துட்டு திருநெல்வேலி மியூசியத்துல வந்து கொண்டு போய் அந்த நடுகல் வந்து வச்சிருக்காங்க. அந்த நடுகல் வந்து பாத்தீங்கன்னா குதிரையில உட்காந்து போரிடுற மாதிரியும் வில்லு விடுற மாதிரியும் நின்று சண்டையிடுற மாதிரியும் வந்து தன்னோட 10 தளபதிகள் பிளஸ் தன்னோட பையனுக்கு வந்து பாத்தீங்கன்னா நடுகல் வைக்கிறாப்புல. அந்த நடுகல் என்ன பண்றாருன்னா தான் யாரு, தன்னோட சமுதாயம் என்னன்னு சொல்லி தெளிவா கொடுத்திருக்காப்புல. எப்படி கொடுத்திருக்காருன்னா, கொண்டையங்கோட்டை மறவரில் சிவனை மறவா தேவன், கொண்டையங்கோட்டை மறவரில் பூவாசி மலவராய சிறுவன், கொண்டையங்கோட்டை மறவரில் பாண்டியர் புத்திரனான செல்லக்குட்டி பெருமாள். அதாவது பாண்டியரின் புத்திரன், பாண்டியர்ன்றது மன்னர், புத்திரன் என்னது மகன், பாண்டிய புத்திரன் மகனான செல்லக்குட்டி பெருமாள், தன்னுடைய மகனான செல்லக்குட்டி பெருமாளுக்கும் அவர் வந்து பாத்தீங்கன்னா கொடுக்குறாப்புல. இதுல இறந்தவங்களை வந்து பாத்தீங்கன்னா 2 பேரும் வந்து பாத்தீங்கன்னா பதின் பருவத்தை உண்டாங்க, அதாவது டீனேஜ். இவங்க எல்லாருமே வந்து குதிரையிலிருந்து சண்டை போடும், குதிரையிலிருந்து பட்டான் அப்படின்னு இருக்கும். அதாவது குதிரையிலிருந்து ஃபைட் பண்றப்ப வந்து பாத்தீங்கன்னா அதுலயே குதிரையிலேயே இறந்து போனவங்க. சோ அந்த மாதிரி நடுவர்களை வந்து பாத்தீங்கன்னா கொண்டையங்கோட்டை மறவர்னு சொல்லி வந்து தெளிவா வந்து இருக்கு. ஆனா என்ன நடக்குதுன்னா வந்து இன்னொரு சமுதாயத்தை சேர்ந்த பணம் சம்பாதிக்க வேண்டும் அப்படின்ற நோக்கத்துல வந்து என்ன பண்றாங்கன்னா அந்த மக்கள்கிட்ட வந்து வசூல் பண்ணிக்கிட்டு நம்ம தான் பாண்டியரு, வெட்டும் பெருமாள் பாண்டியர் நாங்க தான் அப்படின்னு சொல்லி வந்து இல்லாத விஷயத்தை வந்து கொண்டு போய் கான்ட்ரவர்சி கொண்டு போய் விடுறாங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா அவர் கல்யாண சுந்தர்னு ஒருத்தவர், இந்த செந்தில் மல்லர்னு ஒருத்தர், இவங்க எல்லாரும் சேர்ந்து வந்து பாத்தீங்கன்னா தான் சொந்த சாதி மக்களையே வந்து ஏமாத்திக்கிட்டு அவங்கள்ட்ட பணம் வசூல் பண்ணிக்கிட்டு இது தவறான வரலாறு வந்து அந்த மக்கள்கிட்ட கன்வே பண்றாங்க. பட் வந்து பாத்தீங்கன்னா நீங்க சோழ பாண்டியன் வந்து பாத்தீங்கன்னா நான் அங்க இருக்கிற விஷயத்த சொல்றேன் நான். ஆனா கவர்மெண்ட் ஆத்தென்டிகேட்டடா அந்த திருநெல்வேலி மியூசியம் இருக்கு பாத்தீங்களா, அந்த ஒரு புக்கு கையேடு இருக்கு. அந்த கையேட்டுலயே வந்து பாத்தீங்கன்னா தெளிவாக மறவர் இனத்தவர்கள் அப்படின்னு சொல்லி தெளிவா குறிச்சிட்டாங்க. ஆப்போசிட்ல ஃபைட் பண்ணவங்க வந்து பாத்தீங்கன்னா வடுகப்படைன்னு சொல்லி குறிச்சிட்டாங்க. 1545ன்னு சொல்லி வந்து வருடத்தையும் தெளிவா கொடுத்திருக்காங்க. எல்லாமே இது போக வந்து பாத்தீங்கன்னா பிரிட்டிஷ் டயத்துல எபிகிராஃப் இண்டிகான்னு சொல்லுவாங்க. வருஷம் வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்காலஜிக்கல் டிபார்ட்மெண்ட் ரிலீஸ் பண்ணும். அதுலயும் வந்து பாத்தீங்கன்னா வந்து கொண்டையங்கோட்டை மறவா சீப்டைன் அப்படின்னு சொல்லியே வந்து அவர் வந்து பாத்தீங்கன்னா வெட்டும்பெருமாள் பாண்டியரை மறவராவே வந்து குறிச்சிருப்பாங்க. இது வரலாறு இப்படி இருக்கிறப்ப இது இவங்க இந்த மாதிரி செய்யறப்ப என்ன ஆகுதுன்னா இப்ப இருக்கிற இந்த முக்குலத்தோர் இளைஞர்கள் வந்து பாத்தீங்கன்னா வந்து கண் விழிச்சுக்கிட்டாங்க. கண் விழிச்சனால என்ன ஆகுதுன்னா கடந்த ஒரு 6 மாசமா வந்து பாத்தீங்கன்னா ஒரு இதை வந்து பாத்தீங்கன்னா இதை எடுத்து எடுத்து போடவும், இந்த ஆதாரங்கள் எடுத்து வைக்கிறதும், இங்க பாருங்க இது இந்த ஆதாரம் இருக்கு, இந்த ஆதாரம் இருக்குன்னு சொல்லி வந்து எடுத்து வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப அந்த வெட்டும் பெருமாள் பாண்டியருக்கு முதல் முதலாக அவருடைய மகனுக்கு வந்து பாத்தீங்கன்னா கோவில்பட்டியில தம்பி உதயா பாண்டியன் சொல்லி வந்து அவர் மிலிட்டரியில் இருக்காப்புல, அவர் வந்து என்கிட்ட அப்ரோச் பண்ணாப்புல, அண்ணே நீங்க வந்து பேசணும்னு சொல்லி அந்த எலெக்ஷன் டயத்துலயும் வந்து பார்த்தீங்கன்னா நேரடியா போய் கோவில்பட்டியில முதன் முதலாக ஒரு தன்னோட முன்னோருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து விழா எடுத்து அதுல பேசுனதுக்கு வந்து எனக்கு ரொம்ப பெருமையா தான் இருக்கு.
உங்கள் Dinaseval.